ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தடைகளை வந்து தகர்த்தெறியும் வந்து விநாயகர் வழிபாடை பற்றி தான் பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு செயலை வந்து செய்வோம். அந்த செயல் வந்து நல்லபடியாக முடிந்துட்டால் நம்ம வந்து அதுக்கு வந்து நல்ல பலன் வந்து நமக்கு உண்டாகும். ஒருவேளை நாம் வந்து செய்யக்கூடிய அந்த செயலில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து அந்த தடைகளால் வந்து நாம் திட்டமிட்ட அனைத்துமே வந்து பாழாய் போய்விடும் இல்லையா? மேலும் நாம் நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையணுன்றதுக்காக வந்து ஏதாவது ஒரு முயற்சிகளை வந்து செய்வோம். அந்த முயற்சிகளை வந்து தடைப்பட்டு போய்விட்டாலும் மன வருத்தம் உண்டாகும். இப்படி நம்மளுடைய வெற்றிகளை வந்து தடுக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்குவதற்கு தான் விநாயகர் பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான் என்றும் அவரை வந்து நினைத்து நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் வந்து வெற்றியை அடையும் என்று தான் சொல்லணும். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நாம சில சூட்சம முறைப்படி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நாள்பட்ட தடை செயல்கள் அனைத்துமே வந்து தடையின்றி வந்து வெற்றிகரமாக நடைபெறும் என்று தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருக்கார்கள். இந்த வழிபாட்டை வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்த கிழமையான திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற கிழமைகளை வந்து செய்யலாம். அல்லது வந்து பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் வந்து செய்யலாம். அல்லது வந்து விநாயகர் பெருமானுக்கு உரிய சதுஷ்டி திதியில் வரக்கூடிய நாட்களை வந்து செய்யலாம். இதற்கு நமக்கு சில குறிப்பிட்ட இலைகளும் பூக்களும் தேவை. அவை தான் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து உகந்த இலைகளாகவும் பூக்களாகவும் இருக்கிறது. பொதுவாக வந்து விநாயகர் சதுர்த்தி நாளன்று தான் பலரும் வந்து விநாயகர் பெருமானுக்கு இருபத்தி ஒரு என்ற எண்ணிக்கையில இலைகளை வந்து சேகரித்து அர்ச்சனை செய்வார்கள். அதே போலதான் இருபத்தி ஒரு எண்ணிக்கையில வந்து மலர்களையும் சேகரித்து அர்ச்சனை செய்வார்கள். அப்படி வந்து வருடத்திற்கு ஒரு முறை செய்வதற்கு பதிலாக இப்படி நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்றதுக்காக பத்து விதமான இலை மற்றும் பூக்களை வந்து சேகரித்து விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்தோம்னு சொன்னால் விநாயக பெருமான் வந்து மனம் மகிழ்ந்து நாம வேண்டிய வரதை நமக்கு அருள்வார் அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அந்த தட்டிற்கு மேல் வந்து அரச இலை, மாதுளை இலை, வெற்றிலை, துளசி இலை, எருக்கு இலை, எருக்குப்பூ, அருகம்புல், முல்லைப்பூ இலை அதெல்லாம் வந்து போன்ற போன்றவற்றையெல்லாம் வந்து பரப்பி அதற்கு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கில் வந்து நெய் அல்லது வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வந்து தீபம் ஏற்றுங்கள். பிறகு வந்து விநாயகர் பெருமானிடம் வந்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து முழு மனதோடு வைத்து அவரை வந்து மூன்று முறை வலம் வந்து தலையில வந்து கொட்டி கொண்டு வழிபாடு செய்யுங்கள். இப்படி வந்து தொடர்ச்சியாக உங்களால் இயன்ற எண்ணிக்கையில வந்து விநாயகர் பெருமானை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது வந்து மாதத்திற்கு ஒரு முறையோ அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கணக்கு வைத்து கொண்டு விநாயகர் பெருமானை நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் இப்படி செய்வதன் மூலம் விநாயகர் பெருமான் விரைவிலேயே உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார். உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தடைகளையும் வந்து நீக்குவார். அதிசக்தி வாய்ந்த இந்த விநாயகர் வழிபாட்டை வந்து முழு மனதோடு தொடர்ச்சியாக வந்து யார் ஒருவர் செய்கிறீங்களோ உங்களுக்கு நினைத்த காரியத்தில் எந்தவித தடைகளுமே இல்லாமல் விரைவில் வந்து நிறைவேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.